Koo Koo TV. Maypur கிராமத்துல 4 மாடி கொண்ட ஒரு பழைய பங்களா இருந்தது. வெளியில இருந்து பார்த்தா ஏதோ ராஜாவோட அரண்மனை மாதிரி இருந்தது. ஆனா உள்ள போய் பார்த்தா உள்ள பெருசா ஒண்ணுமே இல்ல. அந்த பங்களால இருக்கிறது கிஷன். ஒரு காலத்துல அவர் ஜமீன்தாரா இருந்தாரு. அவருடைய அந்த பெரிய பங்களால ரொம்ப ஆடம்பரமா வாழ்ந்து வந்தாரு.
ஏ மாயா, நான் சொல்றது கேக்குதா?
என்னங்க?
இந்தா, இந்த பெட்டியை கொண்டு போய் பீரோல வெய்யி. இதுல 7 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு.
என்னது, 7 லட்சம் ரூபாவா?
ஆமா, ஞாபகம் இல்லையா? நான் உங்ககிட்ட போன வாரம் என்ன சொன்னேன்? நிலத்துக்கு போட்டிருந்த ஒப்பந்தம் முடியாம இருந்ததுல்ல, அது இப்போ முடிஞ்சிடுச்சு. இது அந்த பணம் தான்.
என்ன நிஜமாவா? ஐயோ, உண்மையிலே அற்புதங்க. இப்போ உங்களோட பிரச்சனையும் தீர்ந்து போச்சு.
ரொம்ப சரியா சொன்ன நீ.
இது போலதான் இருந்தது கிஷனோட வாழ்க்கை. ஆடம்பரம், நிம்மதி, ரொம்ப செல்வ செழிப்போட இருந்தாரு. ஆனா ஒரு நாள் எல்லாமே போயிடுச்சு. கிஷனோட நிலத்து ஒப்பந்தம் எல்லாமே நஷ்டமாயிடுச்சு. இப்போ அவரு முழுமையா கடன்ல மாட்டிக்கிட்டாரு. இப்போ அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லாத அந்த பங்களாவை தவிர வேற எதுவுமே கிடையாது.
என்ன மன்னிச்சிடு மாயா, என்னால பாவம் நீயும் இந்த ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க.
அட என்னங்க பேசுறீங்க நீங்க? நான் எவ்வளவோ சந்தோஷமான வாழ்க்கையை உங்க கூட வாழ்ந்திருக்கேன். இப்படி கஷ்டமான சூழ்நிலையில எப்படிங்க குறை பேச முடியும்? உங்களை நீங்களே பழி சுமத்திக்காதீங்க. மாயா சொன்னதை கேட்டதும் கிஷனுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது. இப்போ தலையெழுத்துன்னு குறை சொல்றதை விட்டுட்டு அதை அவர் ஏத்துக்கிட்டாரு. இப்போ தன்னுடைய குடும்பத்தை நடத்துறதுக்கு கிஷன் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு. அங்க அவருக்கு தினமும் கொஞ்சம் பணம் கிடைச்சது. அப்புறம் அதை வச்சு அவங்க குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தொகை 2 பேருக்கும் போதுமானதா கிடையாது.
மாயா, இங்க பாரேன், தீபாவளி வரப்போகுது. இந்த தடவை எந்த ஸ்வீட் பண்ண போற?
இல்லைங்க, இந்த தடவை எதுவும் செய்ய முடியாது. வீட்டில் செய்யறதுக்கு எதுவும் இல்லை. அப்புறம் வெளியிலேருந்து வாங்கிட்டு வர கையில் காசும் இல்லை. இங்கே என்கிட்ட கொடுத்த பணம் எல்லாமே செலவாயிடுச்சுங்க.
என்ன, எல்லாம் செலவாயிடுச்சா? ஐயோ கடவுளே, நாளைக்கு நான் வேலைக்கு போறதுக்கு எங்கேருந்து பணத்துக்கு போவேன்?
இங்கே பாருங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்தாங்க என்னுடைய மாங்கல்யம். நாளைக்கு வேலை விட்டு திரும்பி வரும்போது இதை அடமானம் வச்சுட்டு வாங்க. இதில் வர பணத்தை வச்சு கொஞ்ச நாளைக்கு நம்ம நம்ம வாழ்க்கையை ஓட்டுவோம். பாவம் கிஷன் தான் மனைவியோட மாங்கல்யத்தை அடமானம் வைக்க சொன்னதை கேட்ட உடனே ஒத்துக்கிட்டாரு. ஆனா உள்ளுக்குள்ள அவர் ரொம்பவே வேதனைப்பட ஆரம்பிச்சிட்டாரு. எப்பவும் நிம்மதியா சந்தோஷமா இருந்த மாயா தன்னுடைய ஏழ்மைனால அவளுடைய சூழ்நிலையை பார்த்து மறுபடியும் ஒரு முறை அவர் ரொம்ப நொந்து போயிட்டாரு.
ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டே வருது? இது வரைக்கும் நான் யாருக்கும் பாவமே செய்யல. ஆனாலும் 5 வருஷமா என்னுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமாயிக்கிட்டே போகுது. பண்டிகை முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. என்னுடைய மாயா எப்பவும் தங்க நகைகளோட அலங்காரமா இருப்பா. இன்னைக்கு கடைசியில் அவளுடைய மாங்கல்யத்தை அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. இது ரொம்ப பாவம். கணவன்ன்ற பேர்ல நான் ஒரு அவமானம்.
கிஷன் தனக்கு தானே பேசிக்கிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. அப்பதான் வித்தியாசமா ஏதோ நடந்தது. அவர் வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துல செவத்துல அவர் ஒரு விரிசலை பார்த்தாரு. அவர் அந்த செவத்துல கையை வச்சு தடவினதுமே அதுல இருந்து சில கற்கள் கீழே விழுந்தது.
அட, என்ன இது? இந்த செவுரு ஸ்ட்ராங்காவே இல்லை.
பாதி உடஞ்சி போன சுவரை பார்த்ததும் கிஷன் என்ன நினைச்சாருன்னா, அதை முழுமையா உடைச்சிடணும்னு நினைச்சாரு. அவர் அந்த பாதி சுவரை உடைக்கும் போது அவர் என்ன பார்த்தாருன்னா, அவரால் தன்னுடைய கண்ணை நம்பவே முடியல.
பணமா? ஆனா இதை யார் இங்க வச்சிருப்பாங்க? விடு கிஷன், எதையுமே யோசிக்காத. அதிர்ஷ்ட கதவு உனக்காக திறந்துடுச்சுன்னு நினைச்சுக்க.
சுவருக்குள்ள இருக்கிற அந்த பணக்கட்டுகளை பார்த்த உடனே கிஷன் ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாரு. இப்போ அவர் மாயாவோட மாங்கல்யத்தை அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படல. வேலையிலிருந்து போறதுக்கு முன்னாடி கிஷன் ஒரு முடிவு பண்ணாரு. யாருக்கும் அந்த பணத்தை பத்தி எதுவும் தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அதனால உடஞ்சி போன சுவரை மறுபடியும் அவர் மூடினாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டாரு.
மாயா, மாயா, இங்க பாத்தியா பணம்?
பணமா? அதுவும் இவ்வளோ பணமா? ஆமா, இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
அந்த கடவுள் கொடுத்தது.
கடவுள் கொடுத்ததா?
சும்மா இந்த கேள்வி கேட்கறத விடு. இந்தா உன்னுடைய மாங்கல்யம். இந்தா, இனிமே உன்னுடைய மாங்கல்யத்தை விற்க வேண்டிய அவசியம் கிடையாது. இனிமே எல்லாமே சரியாயிடும். இந்த தடவை நம்ம தீபாவளி ரொம்ப சிறப்பா இருக்கும்.
கிஷன் சொன்னதை கேட்டுட்டு மாயா அதிர்ச்சியா இருந்தா. ஆனா இவ்வளவு நாள் கழிச்சு கிஷனை இவ்வளவு சந்தோஷமா பார்த்து மாயா எதுவும் பேசல. மெல்ல மெல்ல நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கிஷனோட நடத்தையும் மாற ஆரம்பிச்சது. இப்போ தினமும் அவர் யாருக்கும் தெரியாம அதே சுவத்திலிருந்து பணத்தை எடுப்பாரு. அப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து செலவு பண்ணுவாரு. மாயா இந்த வித்தியாசமான நடவடிக்கையை முதல் தடவையா பார்த்தா. அதனால ஒரு நாள் இது விஷயமா கிஷன் கிட்ட பேசணும்னு அவ முடிவு பண்ணிட்டா. என்னங்க, நீங்க தினமும் இவ்வளோ பணத்தை எங்கிருந்து கொண்டு வரீங்க?
ஆ சொல்லு. அட, அதுதான் சொன்னேனே, இதெல்லாம் கடவுளோட கிருபன்னு.
அதெல்லாம் சரிங்க, எதுக்காக இந்த விஷயத்தை எங்கிட்ட மறைக்கிறீங்க? நீங்க ஏதாவது தப்பா?
என்ன தப்பாவா? தப்பான காரியம் செஞ்சு இந்த பணத்தை கொண்டு வரேன்னு நீ நினைக்கிறியா?
இல்லைங்க, நான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லலை.
அப்ப சும்மா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காத. நான் தான் சொன்னேன்ல, எந்த தவறான வேலையும் நான் செய்யலை. என்ன தயவு செஞ்சு நம்பு.
அப்போ சரிங்க, இனிமே நான் உங்ககிட்ட எதையும் கேட்க மாட்டேன். கிஷனோட இந்த கோபமான பதிலை கேட்டு மாயா ரொம்பவே அதிர்ச்சியானா. அவளுக்கு கிஷன் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சது. அதனால அவன்கிட்ட வாக்குவாதம் பண்றதை விட்டுட்டு அவனை கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டா. கடைசியில ரொம்ப நாளா அவகிட்ட இருந்து மறைச்ச உண்மை வெளியே வந்துடுச்சு.
என்னங்க, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நீயா? நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நீங்க எந்த மாதிரி பாவத்தை செய்றீங்கன்னு பார்க்கறதுக்கு வந்தேன்.
இது ஒன்றும் பாவம் இல்லை மாயா, இது கடவுள் கொடுத்தது.
இல்லைங்க, இது கடவுள் கொடுத்தது இல்லை, யாரோ மறைச்சி வச்சிருக்கிற கருப்பு பணம்.
சரி, அப்படியே இருந்தாலும் என்ன தப்பு? யார் இங்க பணத்தை வச்சிருக்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? அதை நம்ம பயன்படுத்துறதுனால இதுல என்ன தப்பு இருக்கு?
வேறு யாருக்கும் இல்லைங்க, ஆனால் நமக்கு தெரியும் இல்லையா இது பாவம்னு. இந்த மாதிரி பணத்தில் என்னால் வாழ முடியாது. இதெல்லாம் நீங்கள் நிறுத்தலைன்னு வச்சுக்கோங்க, நான் என் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். கிஷன் கோவத்தில் இருந்தார். மாயா தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னதும் அவருக்கு கோவம் உச்சியில் ஏறிடுச்சு.
என்ன சொன்ன நீ? உன் அம்மா வீட்டுக்கு போறியா? அப்ப சரி போ. ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, நான் இதெல்லாத்தையும் நிறுத்த மாட்டேன். இந்த ஏழ்மையினால நான் ரொம்ப நொந்து போயிட்டேன்.
கடைசியில் எதுக்கு பயந்தோமோ அதுவே நடந்துருச்சு. கிஷனோட மோசமான நடத்தனால மாயா நிஜமாவே தன்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அப்புறம் கிஷன் தன்னுடைய பண ஆசைனால அப்படியே மாறிட்டாரு. அவர் நினைச்சது மாயா என்னைக்காவது ஒரு நாள் தவற உணருவா, அதுக்கப்புறம் திரும்பி வருவான்னு நினைச்சாரு. ஆனா இதுக்கு விபரீதமாக தான் எல்லாம் நடந்தது. மாயா இல்லாதனால கிஷன் தனிமையே ஆயிட்டாரு. அப்புறம் இப்போ அவர் தன்னுடைய தவறை நினைச்சு வருந்த ஆரம்பிச்சிட்டாரு.
ஐயோ கடவுளே, நான் என்ன காரியம் பண்ணிட்டேன்? பணம் சந்தோஷன்ற ஆசையில நான் என் வீட்டு லக்ஷ்மியை என் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டேன். நான் செஞ்சது தப்பு தான். இப்போ எனக்கு தெரியுது நான் என்ன பண்ணணும்னு.
பணத்தாசையில் மூழ்கி போயிருந்த கிஷன் அவருடைய தனிமை அவருக்கு தனி பாடத்தை வழங்குச்சு. அவருக்கு இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, பணத்தோட அதிக மதிப்புள்ளது தன்னுடைய மக்கள் தானே. அப்படி நாம் அதை இழந்துட்டோன்னா அது ஏழ்மையோ இல்லை வசதியோ, மனுஷன் என்றைக்குமே நிம்மதியாக வாழ முடியாதுன்னு. இதை யோசிச்சுட்டு உடனே கிஷன் தன்னுடைய மாயாவை கூப்பிடுறதுக்கு மாயா வீட்டுக்கு போனாரு. அட, நீங்க இங்கே?
ஆமாம் மாயா, நான் என்னை மன்னிச்சிடு. நான் உங்ககிட்ட ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டேன். எனக்கு இனிமே அந்த பணம் தேவையில்லை. எனக்கு நீ மட்டும்தான் வேணும். அப்புறம் இந்த சின்ன உலகம் வேணும்.
இதான் மாயா கிஷனோட வாழ்க்கையோட சந்தோஷமான முடிவு. இப்போ ரெண்டு பேரும் தன்னுடைய சின்ன குடிசையில ஏழ்மையில கூட சுயமரியாதை அப்புறம் அன்போட வாழ்ந்து வந்தாங்க.
Koo Koo TV.